kadambamchannel என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலான்னு சொன்னோம்னா, இன்றைய தினம் ஆடி வெள்ளி, அது மட்டும் இல்லைங்க பஞ்சமி தினம். ஒரு அம்பாலை பற்றி தான் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கேங்க. எந்த அம்பாலை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சிந்திக்கும் பொழுது முப்பெரும் தேவியான சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி தேவி இவங்க மூணு பேரில் யாரை பற்றி பார்க்கலான்னு சிந்திச்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். நம்மளுடைய முந்தைய வீடியோவில் நாக சதுர்த்தி நாக பஞ்சமியை பற்றி சொல்லியிருந்தோம். நாக சதுர்த்தி நாக பஞ்சமி அன்னைக்கு நாக தோஷத்துக்கு நிவர்த்தி ஆகிறதுக்கு ஒரு அருமையான நாள்னு சொல்லியிருந்தோம். அதில் ஒரு காயத்ரி மந்திரத்தை கண்டிப்பாக பிரயோகம் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அந்த காயத்ரி மந்திரத்தை தாங்க இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன மந்திரம்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சுங்களாங்க? ஆமாங்க, நம்ம கௌரியோடைய காயத்ரி மந்திரம் தான் பார்க்க போகிறோம். இது நாகதோஷ நிவர்த்திக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வலு இழந்து இருந்தால் திருமண தடை உருவாகும், கணவர் மனைவி இடையே சண்டை சச்சரவு உருவாகும். இந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க. இப்போ மந்திரத்தை சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. மகாதேவி ச வித்மஹே ருத்ரபத்னி ச தீமஹி தன்னோ கௌரி பிரஜோதயாத். மகாதேவி ச வித்மஹே ருத்ரபத்னி ச தீமஹி தன்னோ கௌரி பிரஜோதயாத். மகாதேவி ச வித்மஹே ருத்ரபத்னி ச தீமஹி தன்னோ கௌரி பிரஜோதயாத். இந்த மந்திரத்தோட பொருள் சொல்கிறேங்க. மாபெரும் தேவியே, ருத்ரனின் மனைவியே, கௌரியே போற்றி. இதுதாங்க இந்த மந்திரத்தோட பொருள். இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் குறைஞ்சது ஒரு நூற்றி எட்டு தடவை ஜபம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நாகதோஷம், திருமண தடை, கணவன் மனைவி இடையே இருக்கிற சண்டை, இதையெல்லாம் நிவர்த்தியாகி நம்ம வாழ்க்கையில் சகல விதமான சௌபாகியங்கள் ஏற்பட்டு சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.